இன்னைக்கு ஒரு விஷயம் பேசு பொருளாக ஆகியிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா இருந்தால் வேற எந்த விஷயமுமே இல்லை. இந்திய பிரஜைகளுக்கு வழங்கப்படுற ஒரு விருது, அதாவது இந்திய குடியரசால, இந்திய அரசாங்கத்தால் இந்திய பிரஜைகளுக்கு வழங்கப்படுற ஒரு விருது தான் பத்மபூஷன் விருது. இந்த பத்மபூஷன் விருது இன்னைக்கு ஏன் பேசு பொருளாகி இருக்குன்னு சொன்னால், தல அஜித்குமார் அவர்கள் ஒரு சிறந்த ஒரு நடிகர். அவர் நடிப்பு துறையில மட்டும் இல்லாம விளையாட்டு துறையிலும் வந்து ஒரு கைதேர்ந்த ஒருத்தராக இருக்காரு. பல திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு என்றதோட பல கார் பந்தயங்களில் அவர் வந்து பங்கு பற்றி விளையாட்டுத்துறையிலையும் நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்கார். இது நான் இப்போ சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணும்ன்றது இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அஜித்குமார்னா யாருன்னு சொல்லி. அதனாடி நாம் அவரை பற்றி பார்க்க தேவையில்லை. தல அஜித்குமார் அவர்களுக்கு வந்து இந்த விருதை இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதாவது இன்றைய தேதிக்கு இன்னைக்கு வந்து இந்தியாவோட குடியரசு தினம். அப்போ குடியரசு தினத்தில் இந்த விருதை அறிவிச்சிருக்காங்க தல அஜித்குமார் அவர்களுக்கு. இந்த பத்மபூஷன் விருது இந்திய அரசால வழங்கப்படுற ஒரு குடியியல் விருது. இந்த விருது முதன் முதல்ல ஜனவரி 12 1954 ஆண்டுல இந்திய குடியரசுத் தலைவரால அறிமுகம் செய்யப்பட்டிருந்துச்சு. இது இந்திய அரசால வழங்கப்படுற விருதுகள்ல பாரத ரத்னா, பத்ம விபூஷன் ஆகிய உயரிய விருதுகளுக்கு அடுத்தபடியா மூன்றாவது உயர் விருதாகும். இந்த விருதை வாங்கணும்னு சொன்னா நாம வந்து ஒரு துறையை சார்ந்தவராக இருக்கணும்ன்றது இல்லை. எந்த துறையிலையுமே நாங்கள் சிறந்து விளங்கினா இந்த விருது ஒவ்வொரு ஆண்டும் கிடைக்கும். 2021 ஆண்டு வரை 1270 பேர் பத்மபூஷன் விருதை பெற்றிருக்காங்க. இந்த பத்மபூஷன் விருதை பெற்ற 1270 பேர்ல நம்ம தமிழர்கள் வந்து அதிகமாக இடம் பெற்றிருக்காங்கன்றது தான் ஒரு பெரிய விஷயமா காணப்படுது. நம்ம தமிழர்கள் என்று பார்க்கல வந்து இந்த விருதை யார் யார் வாங்கியிருக்காங்கன்றதை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். இந்த பத்மபூஷன் விருதை வந்து முதல் முதலாக வந்து வாங்கியிருக்கிறவரை பற்றி பார்ப்போம். முதல் முதலாக வாங்கியிருக்கிறவர் வந்து அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார் அவர்கள் வந்து கர்நாடக இசைக்காக 1958 ஆண்டில் இந்த விருதை வாங்கியிருக்காங்க. இந்த விருதை வாங்கினவங்களை நான் முக்கியமானவங்க, நமக்கு தெரிஞ்சவங்களை பற்றி நான் சொல்கிறேன். தெரியாதவங்கன்னு இல்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் தெரிஞ்சிருந்தாலும் வந்து நான் இப்போ வந்து ஒரு கொஞ்சம் பேர் தான் சொல்ல போகிறேன். ஆனால் கிட்டத்தட்ட நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அதாவது ஒரு 50-60 பேருக்கு மேலே நம்ம தமிழர்களே வாங்கியிருக்காங்க இந்த விருதை. அதனாடி வந்து நான் முக்கியமாக அதாவது திரைத்துறையில இருந்தும் அறிவியல் துறையில இருந்தும் சிலரை பற்றி குறிப்பிடுறேன். APJ Abdul Kalam அவர்களும் அறிவியலுக்காக வந்து 1981 ஆண்டு இந்த விருதை வாங்கியிருக்காரு. அதையும் தாண்டி நம்ம இசையமைப்பாளர் AR Rahman அவர்கள் கூட தன்னோட இசை பயணத்துக்காக இந்த விருதை வாங்கியிருக்காரு.
அதோட நம்ம கமல்ஹாசன் கூட தன்னோட நடிப்பால இந்த விருதை வாங்கியிருக்காரு. அதையும் தாண்டி சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூட இந்த விருதை வாங்கியிருக்காரு. அதோட நாங்க முக்கியமான ஒரு விஷயமா என்ன பார்க்கறோம்னு சொன்னா, Tamil Cinema வில் முதன் முதலா வந்து பத்மபூஷன் விருதை பெற்றது வந்து நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தான். 1984 ஆண்டு இந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட 16 வருடங்கள் கழித்து Tamil Cinema வில் சூப்பர் ஸ்டாரா வலம் வந்துட்டு இருக்கிற ரஜினிகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. இதுக்கு பிறகு 2014 ஆண்டு நடிகர் கமல்ஹாசன் அவர்களுக்கு இந்த விருதை வழங்கி மத்திய அரசு கௌரவிச்சிருந்துச்சு. இதைத் தொடர்ந்து கடந்த வருடம் 2024 ஆண்டு மறைந்த நடிகர் தேமுதிக கட்சியின் தலைவரான கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த விருதை வழங்கி மத்திய அரசு கௌரவிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா 2025 ஆண்டுல கலைத்துறை பிரிவில் நடிகர் அஜித் அவர்களுக்கு பத்மபூஷன் விருதுனை மத்திய அரசு வழங்கியிருக்கு. இதுல இருந்து நாம ஒரு விஷயத்தை பார்க்கணும் என்னன்னு சொன்னா, பத்மபூஷன் விருது வந்து கிடைக்கிறது வந்து எவ்வளோ ஒரு பெரிய விஷயம்னு பாருங்க, ஒரு அரிது. இதுவரை காலமும் வந்து 1270 பேர் தான் இந்த பத்மபூஷன் விருதை வந்து பெற்றிருக்காங்கன்றப்போ இந்திய சனத்தொகையோட ஒப்படைக்குள்ள வந்து அதை எத்தனை வீதம்ன்று நீங்க கணிப்பிட்டு பாருங்க. எத்தனை மக்களுக்குள்ள இத்தனை பேர் தான் இந்த விருதை பெற்றிருக்கிறாங்கன்றவே நீங்க விளங்கி கொள்ளணும் இந்த விருதோட ஒரு பவர் என்னன்னு சொல்லி. அப்படியான ஒரு விருது கிடைக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இதுக்குள்ள நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அதாவது நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசனா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறமா இந்த விருதை வாங்கின சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா இருந்தாலும் சரி, கமலஹாசனா இருந்தாலும் சரி, நம்ம கேப்டன் விஜயகாந்தா இருந்தாலும் சரி, தல அஜித்தா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து அவங்களோட வாழ்க்கையில வந்து நிறைய கஷ்டங்கள், அதாவது நிறைய பிரச்சனைகளை தாண்டி தான் வந்திருப்பாங்க. பிரச்சனைகள்ன்றது வந்து அவங்களுக்கு வந்து அந்த சாதனை பயணத்தை வந்து முழுமையடைய வைக்கிறதுக்கான பிரச்சனைகள். இப்போ கூட நீங்க ரீசெண்ட்லியா பார்த்தீங்களா இருந்தால் நம்ம தல அஜித்குமார் வந்து அவர் சம்பாதிச்ச எல்லா காசையும் வச்சுட்டு வாழ்ந்துட்டு போகலாம். ஆனால் அவரோட பேஷனாக இருக்கிற அந்த கார் ரேசிங்கில் வந்து முழுமையாக தன்னை அர்ப்பணித்து அதில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்காரு. அதோட இந்திய நாட்டிற்கு வந்து பெருமை சேர்க்கும் வகையில் கார் பந்தயங்களில் பங்கேற்று போட்டி போட்டு வெற்றியையும் அடைஞ்சிட்டு வராரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மனிதன் வந்து தன்னை எவ்வளவு தூரத்துக்கு முன்னோக்கி கொண்டு போய் தன்னோட அந்த முயற்சியை முன்னிறுத்தி இப்படியான பல கௌரவிப்புகளை பெறணும்ன்றதுல வந்து அவங்க உறுதியாக இருக்காங்க. அவங்க அப்படி கஷ்டப்படுறதால தான் இப்படியான பல பெனிஃபிட், அதாவது இப்படியான ஒரு விருதுகள் வந்து அவங்கள வந்து கௌரவிக்குது. இந்திய குடியரசு விருதுன்றது ஒரு சாதாரண விருது அல்ல. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பத்மபூஷன் விருது வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. 1270 பேருக்கு தான் இதுவரையும் கிடைச்சிருக்கு. அதில் வந்து இப்போ தல அஜித்குமார் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த விருது தல அஜித்குமார் அவர்களுக்கு கிடைக்கிறத வந்து அஜித்குமாரோட ரசிகர்கள் எல்லாருமே வந்து கொண்டாடிட்டு வராங்க.
அதோட வந்து Tamil Cinema வுல இருந்து நிறைய பேர் வந்து நம்ம தல அஜித்குமார் அவர்களை பாராட்டிட்டு இருக்காங்க. நடிகர்கள் மட்டும் பாராட்டலை, பல அரசியல்வாதிகளும் வந்து தல அஜித்குமார் அவர்களை வந்து பாராட்டிட்டு வராங்க. இப்போ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பத்ம பூஷன் விருதுன்னா என்னன்னு சொல்லி. பத்ம பூஷன் விருது வந்து இந்திய குடியரசு விருது. இது வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு வருடமும் வந்து குடியரசு தினத்துக்கு இந்த விருது அறிவிக்கப்படும். அந்த வகையில் வந்து இந்த விருதை இந்த வருடம் Tamil Cinema வில் இருந்து பெற்றுக்கொள்கிற ஒரு நடிகராக நம்ம தல அஜித்குமார் அவர்கள் இருக்காரு. இதை போல இன்னும் பல காணொலிகளை பார்க்கணும்னு சொன்னால் எங்களோட Pasanga FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க அஜய் தெரு.